புதிதாக கட்டி எழுப்பப்பட்டுள்ள புனித அந்தோனியார் ஆலய அர்ச்சிப்பு பெருவிழா. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் கடப்பேரி பகுதியில் புதியதாக கட்டி எழுப்பப்பட்டுள்ள புனித அந்தோனியார் ஆலய அர்ச்சிப்பு பெருவிழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மறைமாவட்ட மேதகு ஆயர் டாக்டர் நீதிநாதன் அவர்கள் கலந்து கொண்டு புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட அந்தோனியார் ஆலயத்தை திறந்து வைத்து சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இந்த புதிய ஆலய அர்ச்சிப்பு பெருவிழாவில் செங்கல்பட்டு மறை மாவட்டத்தில் இருந்து ஏராளமான ஆயர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.
மக்கள் எல்லோரும் வாழ்ந்து காட்டினார். ஆகவே அன்பானவர்களே, நாமும் இறைவார்த்தையை கேட்கவும் படிக்கவும் தியானிக்கவும் ஜெபிக்கவும் வா- அவர் இறைவார்த்தையை படிப்பதும் தியானிப்பதும் ஜெபிப்பதும் மறையுரை ஆற்ற திடீரென்று இவரை அழைக்கிறார்கள். அழைக்கப்பட்டவர் வரவில்லை போது எப்படி அது நிகழ்ந்தது? ஆண்டவருடைய வார்த்தை அவருடைய உள்ளத்தில் இருக்காவிட்டால், அதை அன்றாடம் ஜெபித்திருக்காவிட்டால், அதை வாழ்வதற்கு அவர் முயற்சி செய்திருக்காவிட்டால், அப்படி திடீரென்று எவ்வளவு வளர்ந்திருக்கிறது. ஆனால் இந்த காலத்திலும் கூட புனித அந்தோணியாருடைய மறையுரைகள் மக்கள் என்றால், இங்கே அன்றாடம் நாம் திருப்பலிக்கு வருகிற பொழுது நாம் நற்கருணை கொண்டார். நற்கருணை என்பது ஆண்டவர் தன்னை உடைத்து அழைத்தல். இன்றைய விழாவில் நம்முடைய புனிதர் அதைத்தானே செய்தார். நம்முடைய புனிதர் அந்தோணியார் இருக்கக்கூடாது, நமக்குள்ளே பிளவுகள் இருக்கக்கூடாது, பிரிவினைகள் இருக்கக்கூடாது. நாம் நம் சகோதர சகோதரிகளுக்காக வாழ்தல் ஆண்டவர் இயேசுவை போல. அதுதான் இன்றைக்கு நமக்கு.